இப்பொழுது நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கல்யாணசுந்தரம் அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் பேராசிரியர் கல்யாணசுந்தரம் அவர்களே.
வணக்கம். வணக்கம் ஐயா.
ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் விவகாரங்களில் குரல் கொடுத்து வருகின்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் பேரியக்கம் திகழ்ந்து வருகிறது. அண்மை காலமாக மாணவர்களுடைய போராட்டமும் வீச்சு பெற்றிருக்கிற இந்த நேரத்தில் இன்றைய நாள் தமிழக சட்டசபையில் ஒரு முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் தொடர்பாக உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
இல்லை, இதை நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் இந்த தீர்மானத்தை ஒரு மிக முக்கியமான தீர்மானமாக பார்க்கிறோம். இது தமிழக சட்டமன்ற வரலாற்றில் ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாணவர் போராட்டங்களினுடைய விளைவாக அரசு இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிற இந்த தீர்மானம் ஈழத் தமிழர் பிரச்சனையில் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு திருத்தமாக இந்த தீர்மானம் அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதை இதை நிறைவேற்றியிருக்கிற தமிழக அரசை வாழ்த்துகிறோம். இந்த தீர்மானத்தை நாம் தமிழர் கட்சி முழுமனத்தோடு வரவேற்கிறது.
இந்த இடத்தில் இந்த தீர்மானம் சட்டசபையில் கொண்டு வந்த பொழுது சட்டசபையின் அங்கத்துவம் பெற்றிருந்த உறுப்பினர்களுடைய பிரதிபலிப்புகள் எவ்வாறு இருந்தன? சிறப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவிர்ந்த ஏனைய கட்சிகளுடைய கருத்துக்கள், அவர்கள் இந்த தீர்மானத்தின் மீதான அவருடைய பிரதிபலிப்புகள் என்னவாக இருந்தது?
அதை பார்க்கிற போது இன்னைக்கு கருணாநிதி அவர்கள் தலைமையில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த தீர்மானம் முன்மொழியப்படுவதற்கு முன்பாகவே சட்டமன்றத்திலிருந்து வெளியேறிட்டாங்க. அவங்க அவங்களுடைய கட்சிகளை சார்ந்து இன்னைக்கு அவங்க வழிநடத்த செய்துட்டாங்க. அவங்க இந்த தீர்மானம் கொண்டு வரும்போது அவையிலேயே இல்லை. வழக்க வழக்கமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியதான் காங்கிரஸ் கட்சி வழக்கம் போல இந்த தீர்மானத்துல வந்து ஒரு ஒரு முக்கியமான எந்த முடிவுகளையும் எடுக்காம அது ஒரு தன்னாடி என்ற எதிர்ப்பு தான் பதிவு பண்ணியிருக்கு. இதை தாண்டி பார்த்தோம்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் என்கிற அந்த கட்சி வந்து மீண்டும் மீண்டும் ஒரு தவறை தொடர்ச்சியா செய்யறாங்க. அவங்க இன்னைக்கு சொல்லும் போது பன்னாட்டு விசாரணை கோருகிற தீர்மானம் வரக்கூடாது தமிழ்நாட்டுல, இலங்கையோ தன்னைத்தானே விசாரணை தான் நாம் நிறைவேற்றணும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இது அவங்க தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருகிற தமிழர் விரோத போக்கு, அந்த நடவடிக்கையை தான் மீண்டும் சிபிஎம் கட்சி பதிவு செய்திருக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இதை தவிர்த்து இருக்கிற பிற கட்சிகள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா இப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த தீர்மானத்தை முழுமனதோடு ஆதரிச்சிருக்காங்க, வரவேற்றிருக்கிறாங்க. மனிதநேய மக்கள் கட்சி, ஜவஹர்லால் தலைமையிலான மனிதநேய மக்கள் கட்சி ஆதரிச்சிருக்காங்க. இப்போ கொங்கு இளைஞர் பேரவைங்கிற தனியரசனுடைய கட்சி பெரும் மகிழ்ச்சியோட ஆதரிச்சு வரவேற்றிருக்கிறாங்க. சரத்குமார் தலைமையில் இருக்கிற கட்சி அவர்களும் வந்து அதை வரவேற்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாருமே இதை பெரும்பாலும் வரவேற்றிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா சிபிஎம், காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற கட்சிகள் வரவேற்றிருக்காங்க. முக்கியமாக தேமுதிகங்கிற கட்சி அவர்களும் வெளிநடப்பு செய்திருக்கிறாங்க என்பதுதான். அவர்கள் ஒரு ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை. இன்னொன்னு, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருக்கிற தேமுதிகக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற எந்த சிக்கலை பற்றியும் எந்த அறிவும் இல்லை அப்படிங்கிறது கடந்த கால சட்டமன்ற குறிப்புகள் அறிஞ்ச விஷயம்தான். அதனால நம்ம அவங்களை விட்டு பார்த்தோம்னு சொன்னா ஏறத்தாழ ஒரு இருநூற்றி முப்பத்தி நாலு பேர்ல ஒரு நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து ஏகோபித்த ஆதரவை இதற்கு கொடுத்திருக்காங்க.
இந்த இடத்தில் இந்த தீர்மானத்தில் பயன்படுத்தப்பட்ட சொல்லாடல்களின் கனதி தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
ஆஹ் அந்த தீர்மானத்துல நாங்க நாங்க வாசிச்ச வரைக்கும் நாங்க அதை தெளிவாக பார்த்திருக்கிறோம். அதாவது அவங்க சொல்றாங்க, தனித்தமிழ் ஈழத்திற்கான வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பை அங்கே இருக்கிற தமிழ் மக்களிடமும் புலம்பெயர்ந்து பல்வேறு நாடுகளில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களிடமும் ஒரு வாக்கெடுப்புக்கு உட்படுத்த வேண்டும் என்கிற அந்த செய்தியை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சொல்லாடல் வந்து என்னை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்னா இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தான். இன்னும் கூட நாம கொஞ்சம் அழுத்தமாக கொடுக்கணும்னு எதிர்பார்த்தாலும் கூட இப்ப கொடுத்திருக்கிற இந்த விஷயமே முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு சட்டமன்றத்திற்குள்ள முதல் முறையாக ஈழத்தமிழர், தமிழ் ஈழம் என்கிற சொற்களை எல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பயன்படுத்தியிருக்காங்க.
ம்ஹும்.
இது ஒரு ஒரு ஆரோக்கியமான முன்னேற்றமாக நாங்கள் பார்க்கிறோம்.
இந்த இடத்தில் மாணவர்களுடைய போராட்டம் ஏறத்தாழ கடந்த மூன்று வாரங்களாக மிகவும் பேரெழுச்சியாக இடம்பெற்று வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தீர்மானத்தை ஒட்டியதாக அவருடைய பிரதிபலிப்புகள் ஏதாவது வெளிப்பட்டிருக்கிறதா?
மாணவர்கள் வந்து ஒரு சாரார் வந்து அதை வரவேற்கிறாங்க, இன்னொரு தரப்புல வந்து தீர்மானம் போதாது, நாங்கள் தமிழீழம் வரும் வரை போராடுவோம் சொல்றாங்க. நாங்கள் இது எப்படி பார்க்கிறோம்னா இது மாணவர் போராட்டத்தினுடைய ஒரு பெரும் வெற்றி இந்த தீர்மானம் என்பது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில போராடி கொண்டிருக்கிற எல்லா மாணவர்களும் உண்ணாவிரதமிருந்து மரணித்து போனாலும் கூட மத்திய அரசு அதை பற்றி கவலைப்பட போறதில்லை, இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி கவலைப்பட போறதில்லை. அப்போ இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது தமிழக அரசினுடைய மனநிலையை மாற்றுவதாக இருக்கணும்னு நாங்க நினைச்சோம். அது இன்னைக்கு நடந்திருக்கு. தமிழக அரசு இன்னைக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை இந்திய அரசின் மீது ஏற்படுத்தி இருக்கு. அந்த அழுத்தத்தை அவர்கள் ஏற்படுத்துவதற்கு காரணம் இந்த மாணவர்களினுடைய போராட்டம் தான். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த தீர்மானத்திற்கு பிறகு போராட்டம் தொடர்வோம், அதாவது எங்கள் படிப்பையும் பாதிக்காத வகையில் நாங்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு போவோம், அதை தாண்டி மக்கள் மன்றத்தில பரப்புரையாகவும் அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தல்களின் போது தனித்தமிழ் ஈழத்தை அதற்கான வரைவை கொண்டு வருவோம் என்கிற முடிவை யார் சொல்லுகிறார்களோ, அந்த மாதிரியான வாக்குறுதியை யார் தருகிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க சொல்லி மக்களை திரட்டுவோம் என்றெல்லாம் அவர்கள் ஒரு புதிய புதிய திட்டங்களோடு நிற்கிறாங்க. எனவே மாணவர் போராட்டம் தொடர்ந்து நடக்கும்.
ம்ஹும்.
இருந்தாலும் கூட இதுவரைக்கும் மாணவர்கள் நடத்திய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகத்தான் தமிழகத்தினுடைய இந்த தீர்மானத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
ம்ஹும். இன்னொரு பக்கத்தில் பார்க்கிற பொழுது தமிழ்நாடு இவ்வளவு பேரெழுச்சி பெற்றிருக்கிறது, மாணவர்களில் இருந்து பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் இந்த விடயத்தில் ஒரு தீர்க்கமான இடத்திற்கு வந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனினும் இந்தியாவை ஆளுகை செய்கின்ற நடுவன் அரசு பக்கத்திலிருந்து எந்தவித மாறுதல்களையும் காண முடியாமல் இருப்பதை இன்று வரை எங்களால் உணர முடிகிறது. அவ்வாறெனில் அடுத்து என்ன என்கின்ற கேள்வி எழுகிறது. இப்பொழுது பலரிடமும் தனித்தமிழ்நாடு பற்றிய ஒரு பேச்சும் ஆங்காங்கே உலாவுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறான ஒரு பேச்சு இந்த காலச்சூழலில் ஏற்புடைய ஒன்றாக இருக்கும் என்று கருதுகிறீர்களா?
இல்லை, அதாவது இந்த கோரிக்கைகள் வந்து இப்ப மாணவர்கள் பேரணியில வரும்போது உச்சபட்ச உணர்ச்சியின் வெளிப்பாடாக அந்த மாதிரியான கோரிக்கைகளை அவர்கள் வெளியே அவர்கள் வைத்ததை நானே கவனிச்சேன். நான் அந்த பேரணிகளில் நாங்களும் நின்றோம். அந்த பேரணிகளில் வருகிற போது மாணவர்களுடைய இதில் தனித்தமிழ் இனம் உருவாகாவிட்டால் தனித்தமிழ் நாடு உருவாகும் என்று சொல்லி முழக்கங்களை அவர்கள் எழுப்பினார்கள். இலங்கை உனக்கு நட்பென்றால் இந்திய இந்திய நாடே இரண்டாகும் என்றெல்லாம் அவர்கள் ஒரு முழக்கங்களை முன்வைத்தார்கள். ஆனால் நாங்கள் இதை எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு ஆளுகிற இந்தியாவை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி ஒரு காலம் தமிழர் போராட்டத்தை திரும்பி பார்க்காது. காரணம் என்னவென்றால், ராஜபக்சேவுக்கு நிகரான குற்றம் இழைத்தவர்கள் இன்றைக்கு இந்தியாவை ஆளுகிற ஐயா மன்மோகன் சிங்கும் அம்மையார் சோனியா காந்தி அவர்களும் அவர் மாப்பிள்ளை ராகுல் காந்தி அவர்களும் ப சிதம்பரம் அவர்களும் விஜய் நம்பியார் அவர்களும் கே ஆர் நாராயணன் அவர்களும் நிருபமா ராவ் அவர்களும் சுப்பிரமணியன் சுவாமி போன்றவர்கள் இவர்கள் எல்லாருமே குற்றவாளிகள். எனவே ராஜபக்சேவிற்கு எதிராக இவர்கள் நடந்தால் இவர்களுக்கு எதிராகவும் சர்வதேச சமூகம் திரும்புகிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதனால் காங்கிரஸ் கட்சி திரும்பி பார்க்காது. ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி இனி ஒரு ஆறு மாதத்திற்கு மேல் இந்த மண்ணிலே தாக்குப்பிடிக்க போவதில்லை. ஒரு மாற்று அரசியல் மத்தியில உருவாகிற போது கண்டிப்பாக தமிழகத்தினுடைய தமிழகம் கொடுக்கிற அழுத்தத்தை அடுத்து வருகிற ஆட்சியாளர்கள் கவனித்தே தீர வேண்டும் என்கிற நிலையை இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டிற்குள் உருவாக்கி இருக்கிறோம். எனவே இந்த நேரத்தில் நாட்டை பிளப்பது அல்லது தனித்தமிழ்நாடு என்ற முழக்கம், தனித்தமிழ்நாடு என்கிற சிந்தனை மாணவர்களிடம் வந்திருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் அதை நாம் வலியுறுத்த போக ஈழம் அடைந்தால் இவர்கள் நாட்டை உடைத்து விடுவார்கள் என்பதை போன்ற ஒரு பொய்யான பரப்புரையை மத்திய உளவுத்துறை முன்னெடுக்கக்கூடும்.
ம்ஹும்.
எனவே அது மாதிரியான முழக்கங்களை மாணவர்கள் இப்போதைக்கு தவிர்ப்பது நல்லது. மாணவர்களும் அதை உணர்ந்து நிற்கிறார்கள். ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இரண்டு மூன்று நிமிடங்கள் அதை பேசுகிறார்கள்.
ம்ஹும்.
காரணம், இந்தியா தொடர்ச்சியாக தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்று எல்லாருக்கும் தெரிந்திருக்கிற காரணத்தால் அவர்கள் அதை முன்வைக்கிறார்கள். இருந்தாலும் கூட அதை ஒரு கோரிக்கையாக வைத்தார்கள் என்று சொன்னால் அதை பயன்படுத்தியே இந்த மாணவர் போராட்டத்தை இந்த மத்திய அரசும் உளவுத்துறையும் முடிவுக்கு கொண்டு வரும்.
ஆகவே இந்த நீங்கள் சுட்டிக்காட்டிய இந்த விடயம் மிக முக்கியத்துவமானதாக இருக்கிறது. மத்திய அரசின் உளவுத்துறை என்பது இந்த மாணவர்கள் போராட்டத்தை சிதைப்பதில் ஈடுபட்டு வருகிறது என்கின்ற குற்றச்சாட்டை பலரிடம் இருந்து எழுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறெனில் இந்த மாணவர் போராட்டம் நீண்டு செல்கிற பொழுது அவர்களுடைய அந்த ஆதிக்குள் உள்வாங்கப்பட்டு சில வழிகளில் இந்த மா மாணவர்களுடைய போராட்டங்களை வேறு வழிகளில் திசை திருப்பி விடுவதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது இல்லையா?
கண்டிப்பாக இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் அதை அதை கொண்டு சமாளித்து நகர்வதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஈழ பிரச்சனையில தொடர்ந்து முன்னோ முன்னின்று வேலை செய்து இத்தனை காலமாக இந்த சிக்கல்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த கட்சிகள், அந்த கட்சிகளினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் வந்து ரொம்ப கவனமாக நிற்கிறார்கள் அந்த மாணவர்களுக்கு பாதுகாப்பாக. இன்றைக்கும் கூட மாணவர்களை வன்முறையாளர்களாக காட்டுகிற முயற்சியாகத்தான் மாணவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு திருச்சியில வந்து காங்கிரஸ்காரர்கள் மாணவர்களை தாக்கியிருக்கிறார்கள். அதே போல வேறு பல கட்சி, வேறு பல அமைப்புகளை உள்ளே ஊடுருவ விட்டு அதற்குள்ளே மாணவர்களுடைய ஒற்றுமையை உடைக்கிற வேலையும் அவர்கள் தொடர்ச்சியாக செய்கிறார்கள். அதே போல இயக்கங்கள் என்கிற பெயரிலே சில இயக்கங்களை வந்து அவர்கள் அவர்களே அவர்களால் கொண்டு போய் மாணவர் போராட்டத்திலே கலக்க விட்டு அந்த இயக்கங்கள் மாணவர் போராட்டத்திற்கு தலைமை தாங்கி இந்த வேலையை செய்வதற்கான முயற்சி செய்கிறார்கள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டிலே கோவை என்கிற ஒரு இடத்தில், கோயம்புத்தூர் என்கிற ஒரு இடத்திலே நடந்த மாணவர் பேரணியில் அந்த வந்த பேரணியில் நடந்த ஒரு பத்தாயிரம் மாணவர்கள் அவர்கள் தொடர்ச்சியாக முழக்கமிட்டதெல்லாம் நாங்கள் தலைவர் பிரபா பிரபாகரன் வழியிலே போராடுவோம், நாங்கள் முத்துக்குமார் வழியிலே போராடுவோம் என்றுதான் அவர்கள் முழக்கமிட்டு வந்தார்கள். ஆனால் அந்த பேரணி முடிகிற போது ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்த ஒருவர் போய் அந்த ஒலிபெருக்கியை கைப்பற்றிக் கொண்டு நாம் பகத்சிங் வழியிலே போராடுவோம், நாம் பகத்சிங் வழியிலே போராடுவோம் என்று கத்தினார். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், பகத்சிங் என்பவர் பஞ்சாபிலே பிறந்தவர், எனவே இந்தி ஒற்றுமை சரியாக வண்ணம், இந்தியாவை எதிர்க்காத வண்ணம் நாம் போராடுவோம் என்று அவர் அவருடைய அவருடைய கருத்தை பதிவு செய்தார். கடைசியில் அவர் யார் என்று தேடி பார்த்தால் அவருக்கும் மாணவ போராட்டத்துக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்ஹும்.
இப்படியான வேலைகளை அவர்கள் செய்வார்கள். இந்த வேலைகளிலிருந்து மாணவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த தமிழ் தேசிய உணர்ச்சியோடு போராடுகிற எல்லா கட்சிகளுக்கும் இயக்கங்களுக்கும் இருக்கிறது.
மாணவர்களை ஒழுங்குபடுத்தி ஒரு நேர்வழியில் இட்டுச் செல்வதற்கு ஒரு உள்ளக கட்டமைப்பு மாணவர்களிடையே அவசியமாக நீங்கள் கூறுகின்ற கருத்துக்களில் இருந்து உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறெனில் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு உள்ளக கட்டமைப்பை உருவாக்குவதற்கான சூழலில் மாணவர்கள் வந்து நிற்கிறார்களா?
ஆமாம், இது இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்பொழுது மாணவர்களுடைய போராட்டம் வந்தது என்று சொன்னால், இப்போ தம்பி பாலச்சந்திரனுடைய படம், அதன் பிறகு வெளியிடப்பட்ட ஏராளமான சேனல் போர் வெளியிட்ட படங்களை பார்த்த அந்த கொந்தளிப்பு, அந்த உணர்ச்சி வேகத்திலே தான் மாணவர்கள் களத்தில் இறங்கினார்கள். அப்படி பார்க்கிற போது தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மாணவர்களுக்கு உண்மையிலேயே அங்கு நடந்த பிரச்சனை என்ன, அறுபத்தி இரண்டு ஆண்டு காலமாக இந்த இனப்படுகொலை எப்படி தொடர்ந்தது, இன்னும் அது எப்படி தொடர்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் பெருமளவில் போய் சேரவில்லை. அப்படி இருக்கும்போது இப்ப நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இந்த மாணவர் போராட்டம் நடந்து கொண்டிருந்த சூழலிலேயே நாங்கள் ஆங்காங்கே மாணவர்களை திரட்டி கருத்தரங்குகளை நடத்தினோம். அந்த கருத்தரங்குகளின் வாயிலாக ஈழத்தினுடைய முழு வரலாற்றை நாங்கள் அவர்களுக்கு இப்ப போதிக்கிறோம். அங்கு நடந்த புகழ்களை பற்றி, அங்கு நடந்த போராட்டங்களை பற்றி, அங்கு அந்த மக்களுக்கு ஏற்பட்ட துன்ப துயரங்களை பற்றி, அங்கு எப்படியெல்லாம் இனப்படுகொலை அந்த சிங்களம் அரங்கேற்றியது என்பதை பற்றி, ராஜீவ்காந்தி காலத்தில் என்ன தவறுகள் இந்திய அரசு இழைத்தது என்பதை பற்றி, ராஜீவ் ஜெயவர்தனா ஒப்பந்தத்தை பற்றி, ராஜீவனுடைய மரணத்திற்கு பிறகு ஈழ போராட்டம் எடுத்த வடிவங்களை பற்றி, இன்றைக்கு இரண்டாயிரத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு இரண்டாயிரத்தி எட்டில் குறிப்பாக இந்த போரை உலக நாடுகள் ஈழத்தின் மீது திணிப்பது ஏன் என்கிற என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் தொடர்ச்சியாக கருத்தரங்கங்களின் மூலமாக மக்களுக்கு சொல்றோம், மாணவர்களுக்கு சொல்றோம். இப்ப இதுல என்னுடைய விளைவு என்னன்னு சொன்னா, மாணவர்களை அரசியல் கட்சியாக மாற்றாமல் மாணவர்களை அரசியல் படுத்துகிற வேலையை இப்ப நாங்க செய்யறோம்.
ம்ஹும்.
இந்த வேலை மிக முக்கியமானதுன்னு நாம் தமிழர் கட்சி கருதுவது. ஏன்னா அறிவார்ந்த தளத்திலே மாணவர்கள் இயங்க வேண்டும் நம்ம விரும்புறோம். இப்ப இந்த செய்திகளை முழுமையாக மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்த்திட்டோம்னு சொன்னா ஆஹ் அப்படி ஒரு உள் முரண்பாடுகள் அந்த மாணவர்கள் உடைவதற்கான வாய்ப்புகள் குறைந்து போயிடும்.
ம்ஹும்.
வெறும் உணர்ச்சி மட்டும் வச்சிருந்தா இருந்தாங்கன்னு சொன்னா அது வந்து அது மிக எளிமையாக உளவுத்துறை உடைக்கும். ஆனால் அறிவு சார்ந்தவர்களாக அவர்களை மாற்றிட்டோம்னு சொன்னா அது உடைக்க முடியாது. எனவே அதற்கான வேலைகளை செய்கிறோம். நாளைக்கு கூட கோயம்புத்தூர்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவ பிரதிநிதிகளை இணைச்சு அந்த மாணவ பிரதிநிதிகளுக்கான ஒரு ஆறு மணி நேர பயிற்சி வகுப்பு கருத்தரங்கு நடைபெற இருக்கிறது. அதில் நானும் போய் ஒரு ஈழத்தினுடைய இந்த இனப்படுகொலை சம்பந்தமான பல செய்திகளை, அமெரிக்க தீர்மானம் குறித்தான விளக்கங்களையும் கொடுக்கிறேன். அதனால தொடர்ச்சியாக செய்யறோம்.
ம்ஹும்.
இது நாங்கள் வேகமா செய்வதே வந்து மாணவர்களை ஒரு நல்ல அரசியல் படுத்துறதுக்காக தான்.
நிச்சயமாக. ஆகவே இணைந்து கொண்டு இந்த கருத்துக்களை இந்த பொழுதில் பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். பேராசிரியர் கல்யாணசுந்தரம் அவர்களே, மற்றும் ஒரு வாய்ப்பான பொழுதில் பேசலாம். நன்றி, வணக்கம் உங்களுக்கு.
மிக்க நன்றி எல்லாமே.